Tamilisaiயை டார்கெட் பண்ணுறாங்க.
யார் டார்கெட் பண்றா?
Tamilisai கவர்னராகி போனோடனே Tamilisaiயோட சாப்டர் க்ளோஸ்ன்னு நினச்சானுங்க. சவுத்தில் மாஸ்டராக இருந்தார் வெங்கையா நாயுடு. இன்னைக்கு எங்கே இருக்காருன்னு சொல்ல முடியாது. அத்வானி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லி ஒரு தேர்தலே சந்திச்சாங்க. இன்னைக்கு எங்கே இருக்காருன்னு தெரியாது. அந்த மாதிரி Tamilisaiயும் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணும்போது Tamilisai ஃபைட் பண்ணி karu nagarajan கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அதான். ஆனால் ஒர்க்கு நடக்கலை. இது ப்ராக்டிக்கலாக பார்த்தா Tamilisaiக்கு புரியும். புரிஞ்ச உடனே அவங்க வந்து அந்த கடிதத்தை எழுதுறாங்க. அந்த கடிதத்தை அவங்க லீக்கும் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த தேர்தல் முடிவு வந்தோடனே மாநில தலைமை மாற்றப்படும். மாற்றப்படும்னா யார் வருவா? Tamilisai வந்துடும். அதனால தான் அந்த பட்டு புடவை பில் அனுப்புறாரு. annamalai எங்கேயாவது சர்ஃபேஸ் ஆனாரா? அதுக்கப்புறம் எங்கேயாவது பேட்டி கொடுத்தாரா? கேரளாவுக்கு போனாரு, கர்நாடகாவுக்கு போனாரு, எல்லாமே போனாரு. ஆனால் பேட்டி கொடுக்கல. ஏன் பேட்டி கொடுத்தாருன்னா எலெக்ஷன் டைமில், நேஷ்னல் எலெக்ஷன் டைமில் கட்சி காசு கொடுக்கும். இல்லைன்னா லோன் வாங்கி தரேன்னு ஏமாற்றி காசு வாங்கினாதான் உண்டு. annamalai, Amar Prasad Reddy மாதிரி ஆட்கள் ஜிஎஸ்டி வருதுன்னு ஏமாத்துறது, அமலாக்கத்துறை வரும்னு ஏமாத்துறது, இப்படி மிரட்டி வாங்குறது காசு. இதுதான் வந்து பிஜேபியுடைய ரெவன்யூ. இதில் மட்டும் 2000 கோடி ரூபாய் அண்ணன் சம்பாதிச்சிட்டாரு. Annamalaiனா சாதாரணமாக நினைச்சுக்காதீங்க. annamalai அவ்வளோ பெரிய ஆளு. annamalai மாற்றத்தை ஏற்படுத்துவா ஒரு சீனியர் பத்திரிகையாளர். இன்னொரு சீனியர் பத்திரிகையாளர் ஏற்கனவே டிவியிலலாம் இருந்துட்டு வந்தவர், அவரு annamalai மேக்ஸ் the difference அப்படின்னு பேசுறாரு இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஒருத்தர் கேள்வி மேல கேள்வி கேட்டு, annamalai இப்படி பேசுவதென்றால் அதற்கு இந்த பொருள், பாஜக இப்படி வளர்கிறது என்றால் அதற்கு இந்த பொருள், அது இப்படி போகிறது இப்படி வளர்கிறது அப்படின்னு ஒரு நரேஷன் போவார். சோசியல் மீடியால செய்திகள் வர்றதுக்காக மட்டும் 150 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க பிடிச்சிங்களா ரேவண்ணா பையன், அந்த மாதிரி ஒரு விஷயம் கேசவ விநாயகத்துக்கிட்ட இருக்கு. மதன் ரவிச்சந்திரன் பீரியட்லேயே அந்த வீடியோ வந்து இருக்கு. அதை காமிச்சு தான் 2 பேர் சென்னையில் சீட்டே வாங்கினான்.
வணக்கம், இது Aransei. நான் ஹசீஃப். என்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் ரசீஃப் அவர்களே, வணக்கம்.
மழை விட்டதுக்கு பிறகு இந்த தூவானம் விடலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி பாஜகவுக்குள் ஒரு புகைச்சல் இருப்பதை பார்க்க முடியுது. மேலிடத்திலிருந்து வந்த பணம் சரியாக பூத் கமிட்டியை சேர்ந்தவர்களுக்கு, ஏஜென்ட்டுகளுக்கெல்லாம் வந்து பிரித்து கொடுக்கப்படவில்லை. இடையில் இருந்த நபர்கள் அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இந்த குற்றச்சாட்டுகளுடைய பின்னணி என்ன? உண்மையில் அப்படிதான் நடந்ததா?
ஒன்று நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எல்லா கட்சியிலையுமே இப்போ திமுக உட்பட, திமுகவில் வந்து பெண் அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு, சப்ரீசனால் நடத்தப்படுற அமைப்பு. அந்த அமைப்பு வந்து எக்ஸிட் போல் நடத்தி முடிவுகளை வந்து ஸ்டாலின் கிட்ட கொடுத்துருச்சு. ஸ்டாலின் அந்த முடிவுகளை பற்றி அவங்க நிர்வாகிகள் லெவலில் ஒரு கூட்டத்தை போட்டிருக்காரு, போட்டு பேசியிருக்காரு. இது ரகசிய கூட்டம், அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்ட கூட்டம். அவர் செல்போனில் எல்லாரோடையும் தொடர்பு கொண்டு பேசி முடிச்சிருக்காங்க. இப்போ சிபிஎம் வந்து தேர்தல் 2 தொகுதிகளில் போட்டி போட்டது. அவங்க வந்து ஸ்டேட் கமிட்டியில் ஒரு ரிவ்யூ மீட்டிங் போட்டு முடிச்சிட்டாங்க. சிபிஐ முடிச்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவும் ஓரளவுக்கு ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனால் பாஜக எங்கேயாவது கூட்டம் நடத்திச்சா? ரிவ்யூ
கூட்டம் நடத்துவதா வந்து ஒரு அறிவிப்பு சொன்னாங்க, ஆனா கூட்டம் நடக்கல, கேன்சல் ஆயிடுச்சு.
கேன்சல். அந்த கூட்டம் கேன்சல். annamalai எங்கேயாவது சர்ஃபேஸ் ஆனாரா? அதுக்கப்புறம் எங்கேயாவது பேட்டி கொடுத்தாரா? இல்லை. கேரளாவுக்கு போனாரு, கர்நாடகாவுக்கு போனாரு, எல்லாமே போனாரு. ஆனால் பேட்டி கொடுக்கல. ஏன்? பயம். பேட்டி கொடுத்தாருன்னா மாட்டிப்பார். ஏன்னா இந்த கேள்விகள் வந்து வரும். எந்த அளவுக்கு இவனுங்க மோசமாக போயிருக்காங்கன்னா, இப்போ Tamilisai இருக்காங்க இல்லையா, Tamilisai வந்து ஒரு புடவை கடையில் புடவை வாங்கின மாதிரியும், அவங்க வந்து 2.25 லட்ச ரூபா பில்லு கிளைம் பண்ண மாதிரியும், அந்த பில்லு வந்து அவங்க கட்டாத மாதிரியும் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேக் பில்லை வந்து ரெடி பண்ணியிருக்கானுங்க.
கட்சிக்குள்ள
ஃபேக் பில்லை ரெடி பண்ணி அது ஃப்ளோட் ஆயிருக்கு. காஞ்சிபுரம் வாட்ஸ்அப் குழுக்களில் ஃப்ளோட் ஆயிருக்கு, கம்ப்ளீட்டாக ஃப்ளோட் ஆயிருக்கு. நம்ம கூட கேட்டோம், என்னங்க இது கரெக்டானு. இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேக்குன்றதை வந்து அவங்க ஆதாரபூர்வமாக சொன்னாங்க. உடனே நாங்கள் Tamilisai யை விட மாட்டோம், நாங்கள் வந்து அந்த பில்லுக்கு ஜிஎஸ்டி எப்படி கட்டினாங்க அப்படின்றத நாங்கள் கேட்போம். யோ, பில்லே ஃபேக்கியா, அப்புறம் எப்படியா ஜிஎஸ்டி கட்டுவாங்க, ரைட்டா? அந்த மாதிரி ஒரு டிபேட் வந்து அப்போ Tamilisai யை டார்கெட் பண்ணுறாங்க.
யார் டார்கெட் பண்றா?
annamalai Tamilisai யை டார்கெட் பண்ணுறாங்க. ஏன் Annamalai யை டார்கெட் பண்ணுறாங்கன்னா, Tamilisai ஒரு புகார் கொடுக்குறாங்க. அதாவது மொத்தமாக பாஜக வந்து ஒரு 40 கோடி ரூபாய் கொடுக்குது Tamilisai தொகுதிக்கு.
வெறும் அவங்க தொகுதிக்கு மட்டுமா இல்ல ஒவ்வொரு தொகுதிக்கும்?
இல்லை இல்லை இல்லை, எல்லா தொகுதிக்குமே காசு கொடுக்குது. அதில் VVIP தொகுதிகளுக்கு ஒரு 40 கோடி ரூபாய் கொடுக்குது. மற்ற தொகுதிகளுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதிகளுக்கு 25 கோடி ரூபாய் கொடுக்குது. சுமாராக இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு 10 கோடி ரூபாய் கொடுக்குது. இப்போ வட சென்னைக்கு வந்து 10 கோடி ரூபாய் கொடுக்குது. அந்த 10 கோடி ரூபாயில் அண்ணன் பால் கனகராஜ் ஒரு 4 கோடி ரூபாய் தான் செலவு பண்ணார். மீதி 6 கோடி ரூபாய் போயிடுச்சு. இது மாதிரி வேட்பாளர்கள் பொறுப்பாளர்களுக்கு கொடுக்காத ஒரு இன்சிடென்ட் வட சென்னை. தென் சென்னையில் வேட்பாளர் கொடுத்துட்டாங்க காசை, வந்த காசை கொடுத்துட்டாங்க,
Tamilisai க்கு வந்த காசை அவங்க நிர்வாகிகிட்ட கொடுத்துட்டாங்க செலவு பண்றதுக்கு.
நிர்வாகிகள்கிட்ட கொடுக்குறாங்க செலவு பண்றது. அப்போ வந்து தொகுதி பொறுப்பாளராக போட்டிருக்கிறது வந்து karu nagarajan ஒருத்தர். அவர் என்ன பண்ணிடுறாரு, அவரும் காளிதாஸ்னு ஒரு மாவட்ட தலைவர், அவங்க Tamilisai போட்ட ஆள் தான். அவர் Tamilisai மாநில தலைவராக இருக்கும்போது போட்ட ஆள் தான். கருநாகராஜனும் சரத்குமார் கிட்ட இருந்தார்.
அவருக்கு வந்து பதவியெல்லாம் கொடுத்து பண்ணதெல்லாம் Tamilisai தான். அவரும் வர்றாரு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு 2 கோடி ரூபாய் பங்கு போட்டுக்கிட்டாங்க. இது வந்து வேட்பாளர் வந்து பொறுப்பாளர்கிட்ட கொடுத்தது. இதுக்கப்புறம் பொறுப்பாளர் எப்படி அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்றதுக்கான மெக்கானிசம் என்னன்னா, ஒரு ஆளுக்கு இவங்க கணக்கு கொடுக்கணும். எப்படின்னா, ஒரு ஆள் வந்து பாஜக கொடியை ஏந்திக்கிட்டு பைக்கில் வந்தார்னா அவருக்கு ஒரு நாளைக்கு செலவு 500 ரூபாய். அது இல்லாமல் அவருக்கு பர்சனல் செலவுக்கு ஒரு 100 ரூபாய், 600 ரூபாய் கொடுக்கணும். ஆனால் தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. பிஜேபிக்காரங்க, ஆர்எஸ்எஸ்காரங்க எல்லாரும் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு எந்த தொகையும் யாரும் ஒழுங்காக கொடுக்கல. ஆனால் கொடுத்ததா கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. அந்த கணக்கு இப்போ என்ன பண்றாரு annamalai, எல்லா கணக்கு புஸ்தகத்தையும் வாங்கிட்டு போயிட்டாரு. உட்காந்து இவங்க போட்ட கணக்கெல்லாம் எந்த அளவுக்கு கரெக்டுன்னு. இதில் ஆக்சுவலாக இவங்க சைட்லேருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து பொறுப்பாளர்களாக இருந்து எங்ககிட்ட வந்த காசை கீழே கொடுக்கலன்றது பிரச்சனை. நீலாங்கரையில் எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. அடிதடி எஃப்ஐஆர் நீலாங்கரையில் 2 பேர் மேலே எஃப்ஐஆர், பாஜக நிர்வாகிகள் அடிதடி எஃப்ஐஆர், கைது
பாஜக நிர்வாகிகள், ஓ பணப்பட்டுவாடாதான் அவங்களுக்குள்ள தகராறு.
கைது. மதுரை திருமங்கலத்துல போஸ்டர், வாட்ஸ்அப் குரூப் எடுத்துன்னா நீ செங்கி நான் சிங்கின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமா ஒவ்வொருத்தரையும் திட்டுறது, போன்ல திட்டுறது, அசிங்க அசிங்கமா பேசுறது. இது ஃபுல்லா தமிழ்நாடு முழுக்க சென்னையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இதுதான் நிலவரம். ஏன்னா பிஜேபிக்காரங்களுக்கு காசு வர்றது ஒன்ஸ் தான் வரும். எலெக்ஷன் டைம்ல, நேஷ்னல் எலெக்ஷன் டைம்ல கட்சி காசு கொடுக்கும். இல்லைன்னா லோன் வாங்கி தரேன்னு ஏமாத்தி காசு வாங்கினாதான் உண்டு. அது வேலையும் செய்வானுங்க. அப்புறம் annamalai, அமர் பிரசாத் ரெட்டி மாதிரி ஆட்கள் ஜிஎஸ்டி வருதுன்னு ஏமாத்துறது, அமலாக்கத்துறை வரும்னு ஏமாத்துறது, இப்படி மிரட்டி வாங்குறது காசு. இதுதான் வந்து பிஜேபியுடைய ரெவன்யூ. இதுல மட்டும் 2000 கோடி ரூபாய் அண்ணன் சம்பாதிச்சிட்டாரு. யார்? annamalai. சோசியல் மீடியாவுக்கு மட்டும் இந்த தேர்தலில் சோசியல் மீடியாவில் செய்திகள் வர்றதுக்காக மட்டும் 150 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க.
வா,
ஏன்னா உங்களை மாதிரி யூடியூபர்ஸை சம்பளத்துக்கு வச்சிருக்காங்க இல்லையா இவங்க. annamalai ஒரு சீனியர் பத்திரிகையாளர் கூட பேசுறாருல, அண்ணாமலைன்னா சாதாரணமா நினைச்சுக்காதீங்க, annamalai அவ்வளோ பெரிய ஆளு, annamalai மாற்றத்தை ஏற்படுத்துவா ஒரு சீனியர் பத்திரிகையாளர். இன்னொரு சீனியர் பத்திரிகையாளர் ஏற்கனவே டிவியில எல்லாம் இருந்துட்டு வந்தவர், அவரு annamalai மேக்ஸ் the difference அப்படின்னு பேசுறாரு இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஒருத்தர் கேள்வி மேல கேள்வி கேட்டு, annamalai இப்படி பேசுவதென்றால் அதற்கு இந்த பொருள், பாஜக இப்படி வளர்கிறது என்றால் அதற்கு இந்த பொருள், அது இப்படி போகிறது இப்படி வளர்கிறது அப்படின்னு ஒரு நரேஷன் போவாரு இன்னொரு ஊடகவியலாளர், அவருக்கும் பணம். ரைட்டுங்களா? ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய இந்த வார் ரூம்னு ஒன்று வச்சிருக்காங்க. வாராக்கின்னு ஒருத்தர் இருக்கார். வாராக்கி என்கிற ரங்கேஷ் என்கிற திருச்சி ரங்கா மாமா பிராமின் அவர் தான் வார் ரூம். அவரோட அதிகபட்ச கண்டுபிடிப்பு என்னன்னா, வட மாவட்டங்களில் வன்னியர்கள் அதிகம். இதுதான் அவரோட அதிகபட்ச கண்டுபிடிப்பு. அப்படின்னா நீங்க அவரோட அறிவு லெவல் எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு 100-150 பேர் வச்சிருக்காங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒரு ட்வீட் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 பேர் வந்து உங்களை வந்து அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. உங்க மனைவியை பேசுவாங்க, உங்க அம்மாவை பேசுவாங்க, உங்க பொண்ணை பேசுவாங்க. இது வந்து நீங்க ஒரு ட்வீட்டுக்கு 2 பதில் போடணும். இது ரங்கா மாமாவோட வார் ரூம். இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே, அண்ணாமலையுடைய எல்லா விஷயமுமே டிசைட் ஆகுறது வார் ரூம்ல தான். சமீபத்தில் அண்ணாமலைக்கும் அமர் பிரசாத் ரெட்டிக்கும் தகராறு. அமர் பிரசாத் ரெட்டி bjpயை விட்டுட்டு திமுகவுக்கு போறதுக்கு முடிவு எடுத்துட்டு அவர் பேச்சுவார்த்தைலாம் ஆரம்பிச்சிட்டார்.
ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸா இருந்தாங்களே,
அதெல்லாம் முடிவு எடுத்து பேசுறாரு. இந்த தகராறு எங்க வெடிக்குதுன்னா வார் ரூம்ல. நான் அண்ணாமலையை ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டி வார் ரூம்ல. இதெல்லாமே வார் ரூம்ல தான் நடக்குது. இந்த வார் ரூம், இந்த செட்டப் எல்லாத்துக்குமே 150 கோடி ரூபாய் இப்போ. ஸோ மொத்தமான பணத்துல எல்லாமே அண்ணாமலைக்கு பாதி போயிடுச்சு, மீதி பாதி தான் கொடுக்குறாங்க. அதுல Tamilisai வந்து கருநாகராஜனுக்கும் காளிதாஸ்க்கும் கொடுக்குது. 4 கோடி ரூபா அடிச்சிட்டாங்க.
இந்த தகவல் எப்படி வெளியில தெரிய வருது?
இந்த தகவல் வெளில தெரிய வருதுன்னா, Tamilisai தேர்தல் முடிஞ்சோன்னே ஒரு லெட்டர் எழுதிட்டாங்க தேசிய தலைமைக்கு. இந்த மாதிரி கருநாகராஜனும் காளிதாசும் 4 கோடி ரூபாய் திருடிட்டாங்க அப்படின்றது தமிழிசையுடைய புகார். இந்த புகார் வந்து கமலாலயத்துக்கு மட்டும் வந்தால் வெளியே தெரிஞ்சிருக்காது. அது அகில இந்திய தலைமைக்கு அனுப்பிட்டு எல்லார்கிட்டையும் Tamilisai வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க, காசு சரியா போய் சேரல அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. அப்போ இது வெளியில தெரியும். இது வந்து ஃபுல்லா இப்படிதான் நடந்திருக்கு. இதுக்கு நடுவுல மணல் மாஃபியா கிட்ட பேசி ஒரு 3 தொகுதிக்கு பேசி, நீலகிரி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், இந்த 3 தொகுதிக்கும் மணல் மாஃபியா ஆட்கள் வந்து 100 கோடி ரூபாய் அவங்க ஊர்லேருந்தே, மணல் மாஃபியா கரிகாலனோட ஊர்ல கரம்பக்குடியிலேருந்து ஒரு 250 பேர் வந்து கோவை தொகுதிக்கு வந்து, குறிப்பாக பல்லடத்துக்கு வந்து அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது பணத்தை அப்படின்றதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி எல்லாம் நடந்தது. இது உளவுத்துறைக்கு தெரிஞ்சு இவங்க போயிட்டு துப்பாக்கி வச்சுட்டாங்க. செத்துருடா நீ, தமிழ்நாடு போலீஸ் செத்துருவ, உன்னை என்கவுண்டரில் போட்டுருவான் அப்படின்னு வச்ச உடனே உனக்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. ஸோ இந்த பண விநியோகம் இருக்கு இல்லைங்களா, இதே மணல் போயிட்டு கர்நாடகாவில் bjp தேர்தல் சந்திக்கிறதுக்கு காசு கொடுத்துருக்காங்க.
இந்த மணல் மாஃபியா. அது இல்லாமல் ஆல் இந்தியா தலைவர்களுக்கும் சந்திச்சு பணம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க மேலே அமலாக்கத்துறை கேஸ் இருக்கு, மணல் திருட்டு சம்பந்தமா. 6 கலெக்டர்களை கூப்பிட்டு அமலாக்கத்துறை விசாரிச்சிருக்கு, என்ன நடந்தது, எப்படி வரம்பு மீறல் நடந்ததுன்னு. ஸோ இந்த வரம்பு மீறல் பற்றி விசாரிக்கும் போதே ஏற்கனவே லண்டனில் ஒரு 300 கோடி ரூபாய் annamalai வாங்கிட்டாரு துரைமுருகன் கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் அது இல்லாமல் இப்போ செட்டில்மெண்ட் வந்து கர்நாடக தேர்தலுக்கான காசு, அது இல்லாமல் இந்த 3 தொகுதிக்கு காசு, இப்படிலாம் வருது. காசு எக்கச்சக்கமா எக்கச்சக்கமா வருது. இந்த காசு எல்லாத்தையுமே இங்க பேக்கெட்டட் பை annamalai. அது இல்லாம கட்சிக்காரங்க எவனும் காசு கொடுக்கல. கையில கிடைச்ச காசை யாரும் கீழே இறக்கல. எந்த லெவல் வரைக்கும் பணம் போகுமோ அந்த லெவல் வரைக்கும் பணம் போகுது. போல இப்போ போலீஸ் லாங்குவேஜில் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அடிஷ்னல் கமிஷனர் போய் தாஜ் ஹோட்டலில் சாப்பிட்டாரு. தாஜ் ஹோட்டலில் பில்லே கொடுக்கல, ரைட்டா? எங்கள் போலீஸ் கொடுத்துருன்னு வந்துட்டார். அது வந்து டிசிக்கு வருது. டிசி என்ன பண்ணுறாரு, அந்த பில்லை வந்து இன்ஸ்பெக்டர் கையில் கொடுக்குறாரு. இன்ஸ்பெக்டர் கையில் கொடுத்தோன்னே இன்ஸ்பெக்டர் காண்டாயிட்டான். அவன் போயிட்டு பில்லுக்கு ஏங்க கொஞ்சம் கன்செஷன் கொடுங்கன்னு தாஜ் ஹோட்டலில் கேட்குறான். ஐயோ தாஜ் ஹோட்டல்லையா, இங்கே கன்செஷன்லாம் கிடையாதுன்னு துரத்தி அனுப்பிச்சிடுறான். கன்செஷன் எனக்கே கிடையாதா அப்படின்னு. இந்த ராமேஸ்வரம் கஃபேல குண்டு வெடிப்பு நடக்குது. குண்டு வெடிப்பு நடந்த உடனே சென்னையில் இருக்க எல்லா ஹோட்டலையும் செக் பண்ணுங்க, பாதுகாப்பு வலுப்படுத்துங்கன்னா. இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் போயிட்டு தாஜ் ஹோட்டலில் விஐபி லவுஞ்சில் இருந்தவங்க எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு வெளியே எடுத்துட்டான். கெஸ்ட் எல்லாம் நடு தெருவில் நிற்கிறாங்க. ஏன்னா நீ எங்கிட்ட பில்லு கேட்டல அப்படின்னு. அந்த மாதிரி போலீஸ் லாங்குவேஜில் நம்ம சொல்லணும்னா இப்போ ஒரு அடிஷ்னல் கமிஷனர் இல்லை டிஜிபிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் காசு. அடிஷ்னல் கமிஷனர், டிசி, ஏசி, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டரு, அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள், இப்படி தான் போனோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஏசியோட நின்று போச்சு பணம். இன்ஸ்பெக்டருக்கும் போல கான்ஸ்டபிளுக்கும் பணம் போல, அப்படியே டைட் பண்ணிட்டாங்க. இப்படி மண்டல பொறுப்பாளர்கள், அந்த கேந்திர பொறுப்பாளர்கள், சக்தி கேந்திரம், இவங்க வந்து ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு சக்தி கேந்திரம், ஆர்எஸ்எஸ், ஏபிவிபி, அது இது எல்லாமே அந்த சக்தி கேந்திரத்துல வந்து சங்கமம் ஆகும். அது ஒரு சாக்கடை சங்கமம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாக்கடை சங்கமம் தான் டிசைட் பண்ணும் அந்த தொகுதியை. அந்த சக்தி கேந்திரத்துக்கும் பணம் போல அவங்க எல்லாமே கொதிச்சுட்டாங்க. கொதிச்சு போய் இது வந்து புகாராயி, Tamilisai புகாராயி, amitsha லெவலுக்கு இது புகாராயி, எல்லாம் பயங்கர பிரச்சனை, சண்டை.
அப்போ கூட்டம் நீங்க வச்சீங்கன்னா காங்கிரஸ் மாதிரி வேஷ்டி கிழிப்பு மண்டை உடைப்புலாம் நடக்கும்.
ஓ, அதுக்கு தான் கூட்டம் கேன்சல்.
அதுக்காக தான் கூட்டம் கேன்சல்.
ஓ
இத்தனை கட்சிகள் ரிவ்யூ பண்ணிச்சுல, ஏன் bjp ரிவ்யூ பண்ணலன்னா அங்கே வந்து கட்டிங் பிரச்சனை இருக்கு, அதனால ரிவ்யூ பண்ணல.
சரி, இப்போ Tamilisai தைரியமாக இப்படி ஒரு கடிதத்தை எழுதுறதா நீங்க சொல்றீங்கல்ல, அவங்களுக்கு இந்த தகவல் வெளியில கசிஞ்சிரும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லையா? இல்ல இந்த கட்சியில தன்னுடைய அந்த பதவி, தன்னுடைய அந்த இருப்பு, அதற்கே ஆபத்தை வந்து annamalai தரப்பு ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு முடிவுல தான் அந்த கடிதத்தை எழுதுறாங்களா? எப்படி புரிஞ்சுக்கலாம் அது?
அதாவது Tamilisai கவர்னராகி போனோடனே தமிழிசையோட சாப்டர் க்ளோஸ்ன்னு நினச்சானுங்க. தமிழிசைக்கு கவர்னர் பதவி எக்ஸ்டென்ஷன் கொடுக்கல. எவ்வளோ கெஞ்சி பார்த்தாங்க Tamilisai, எக்ஸ்டென்ஷன் கிடைக்கல. முடியாதுன்ன உடனே அவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்க. கவர்னர் பதவி முடியாது, இதுக்கு மேலே 6 மாதம் தான் டைம் இருக்குது, 6 மாதமும் 3 மாதமும் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் நீ வந்து அரசியலை விட்டு விலகி போயிடணும். வெங்கையா நாயுடு மாதிரி தான். இப்போ வெங்கையா நாயுடு எங்கே இருக்காருன்னே சொல்ல முடியாது. சவுத்தில் மாஸ்டராக இருந்தார் வெங்கையா நாயுடு, இன்னைக்கு எங்கே இருக்காருன்னு சொல்ல முடியாது. அத்வானி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லி ஒரு தேர்தலே சந்திச்சாங்க, இன்னைக்கு எங்கே இருக்காருன்னு தெரியாது. அந்த மாதிரி தமிழிசையும் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணும்போது Tamilisai ஃபைட் பண்ணி நான் மாநில அரசியலுக்கு வரேன்னு வந்தேன். மாநில அரசியலுக்கு வரேன்னு வரும்போது அவங்களுக்கான எலிவேஷனை வந்து அங்கேருந்தே பர்மிஷன் வாங்கிட்டு வராங்க. ஸோ அங்கேருந்தே இவங்க பர்மிஷன் வாங்கிட்டு வந்து தென் சென்னையில் karu nagarajan தான் வேட்பாளராக நிற்க வேண்டியது. Karu nagarajan கிட்ட தான் காசு வாங்கியிருக்கார் annamalai. அவங்க கொடுத்த காசெல்லாம் ஏப்பம் விட்டார் இவர். தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொருத்தரையும் வேட்பாளர் ஆக்குறேன்னு காசு வேற, அது ஒரு வசூல் வேற, கேட்டிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல் ஓனர் கூட காசு கொடுத்துருந்தார். அது மாதிரி நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. அவன் அந்த காசெல்லாம் காலி. அப்புறம் Tamilisai வேட்பாளர் ஆகிறாங்க. Tamilisai வந்து மாநில அரசியலுக்கு வந்தவுடனே ஏற்கனவே அந்த அம்மா மாநில தலைவராக இருந்தவங்க. இப்போ annamalaiக்கு சப்ஸ்டியூஷன் யாருன்னு நீங்கள் தேடினா, முன்னாள் மாநில தலைவர்களை தேடினா சிபி ராதாகிருஷ்ணன் கவர்னர், கேட்டுங்களா? எச் ராஜா போட முடியாது, போட்டால் கட்சி காலி. பொன்னாரு அவரு மத்திய மந்திரி கனவுல இருக்காரு, அந்த மாதிரி இருக்காருங்க. பாக்கி யாருமே கரெக்டான சப்ஸ்டியூஷன் வந்து இல்லை. அப்படின்னு வரும்பொழுது Tamilisai சப்ஸ்டியூஷன் அப்படின்னு வந்ததுனால தமிழிசையை காலி பண்ணும். தமிழிசையை காலி பண்ணுறது தான் கருநாகராஜனுடைய ஒர்க்கு. Karu nagarajan கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அதான். அவர் வந்து இந்த பண விநியோகத்தில் அடிக்கிறார். அடித்த உடனே ஒர்க்கு நடக்கலை. இது ப்ராக்டிக்கலாக பார்த்தா தமிழிசைக்கு புரியும். புரிஞ்ச உடனே அவங்க வந்து அந்த கடிதத்தை எழுதுறாங்க. அந்த கடிதத்தை அவங்க லீக்கும் பண்ணுறாங்க. ஏன்னா மாநில தலைவராக Tamilisai வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? வானதி சீனிவாசனை விட Tamilisai வந்து நல்ல கேண்டிடேட்.
தலைமை பதவிக்கு பேசுறதுலேயும் சரி, டீல் பண்ணுறதுலேயும் சரி, கான்ட்ரவர்சிஸில் மாட்டாமல் டீல் பண்ணி போகிறது, அதெல்லாம் Tamilisai வந்து கிங்கு. இவரை மாதிரி வாய் குடிச்சதோ மாங்காய் புளிச்சதோ பல்லு படாமல் பார்த்துக்கன்னு பேசிலாம் மாட்ட மாட்டாங்க. அவங்க வந்து நல்லபடியாக இருப்பாங்க. இன்க்ளூடிங் ப்ரெஸ் ரிலேஷன்லேயும் அந்த அம்மா ரொம்ப ஜென்னுவனாக இருப்பாங்க. இந்த அளவுக்கு மோசமாகலாம் கிடையாது. குரங்குன்னு கூப்பிட மாட்டாங்க, பல்லு படாமல் பார்த்துக்கன்னு சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி அதாவது மீடியாவில் முகம் காட்டுறதுக்கு தகுதி இல்லாத ஆளாக இருந்த ஒரு ஆளை மீடியாவில் வந்து முகம் காட்டி டெய்லி போய் கோடி மீடியான்னு ஒன்றை உருவாக்கி அந்த முதலாளிகள் வந்து போய் மைக்கத்தின் போன்னு சொல்லி ரிப்போர்ட்டர்ஸை சொல்லி அவரை கவர் பண்ணி லைவ் போட்டு அவரை ஆளாக்கி நிற்க வச்சோடனே நம்மளெல்லாம் பார்த்தா அவருக்கு குரங்குன்னு தெரியுது. நம்ம இன்டர்வியூ பண்ணால் பல்லுப்படாமல் பார்த்துக்கோ அப்படின்றது. இவரை பாண்டியன்ற ஒரு இன்டர்வியூ பண்ணாரு. என்னங்க நீங்கள் தூங்குறீங்களா இல்லையா? நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் தூங்கலீங்களே. சாப்பிட்றீங்களா இல்லையா? நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் சாப்பிடலையே. இது பல்லு படாமல் பாண்டே கேட்கலையா? உன்ன பாண்டே கேட்டதும் பல்லு படாம தானே கேட்டான். இதுதானே பாண்டேய மாப்பிள்ள. பாண்டே கேட்டதும் அப்படிதானே கேட்டான். கார்த்திகை செல்வன் கேட்டதும் அப்படிதான் கேட்டாங்க. ரொம்ப விவிஐபி ரேஞ்சில் இன்டர்வியூ பண்ணணும்னா அப்படிதான் கேட்க முடியும். ஏன் பிரைம் மினிஸ்டர் மோடியை இன்டர்வியூ பண்ணாங்களே ஹரிஹரனும் இன்னொரு பொண்ணும், அவங்க எப்படி கேட்டாங்க? ஹரிஹரனோட கேள்விகள்லாம் எப்படி இருந்தது? அப்படிதான். ஸோ அந்த ஒரு லெவலுக்கு மேலே இன்டர்வியூ பண்ணும்பொழுது நீ கேள்விகளை எழுதி கொடுத்துடணும், அதுக்கான பதிலை வந்து அவங்க சொல்லுவாங்க. இதுதான் இன்டர்வியூ, அதுதான் இன்ட்ராக்ஷன். மீடியாவுக்கு அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்களோ அது அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து Tamilisai கிட்ட வராது. Tamilisai மெச்சூர்ட் கேண்டிடேட். அப்போது இந்த தேர்தல் முடிவு வந்தோடனே மாநில தலைமை மாற்றப்படும். மாற்றப்படும்னா யார் வருவா? Tamilisai வந்துடுவாங்க. அந்த பயம் annamalaiக்கு. அதனால தான் அந்த பட்டு புடவை பில் அனுப்புறாரு, Tamilisai சொன்னதை இது பண்றாரு. இப்போ நாளைக்கு கூட்டம் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், Tamilisai வருவாங்க. இதுவரையும் கவர்னராக இருந்தாங்க, வரல. நாளைக்கு ஒரு கூட்டம் நடத்துனா Tamilisai வந்து உட்காரும். Tamilisaiயுடைய புகார் வந்து அங்கே விவாதிக்கப்படும்.
இதுல கேசவ விநாயகம் அவருடைய ரோல் என்ன?
கேசவ விநாயகம் கம்ப்ளீட்டா annamalaiயுடைய பினாமி. சார் நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், கேசவ விநாயகம் சம்பந்தமாக ஒரு இப்போ நீங்கள் பிடிச்சிங்களா ரேவண்ணா பையன், அந்த மாதிரி ஒரு விஷயம் கேசவ விநாயகத்துக்கிட்ட இருக்குது. மதன் ரவிச்சந்திரன் பீரியட்லேயே அந்த வீடியோ வந்து இருக்கு. அதை காமிச்சு தான் 2 பேர் சென்னையில் சீட்டே வாங்கினான், இதை வெளியிட்டுருவோன்னு கேட்டுங்களா. அதை வச்சு தான் கேசவ விநாயகமே அவர் வந்து அவருக்கு நெருக்கமானவங்கள இன்னைக்கு வரைக்கும் விடலை. குமரியில் ஒரு பொண்ணுக்கு சீட்டு கொடுத்ததும் அப்படி தான் கொடுத்தாரு. சிதம்பரத்தில் ஒரு பொண்ணுக்கு சீட்டு கொடுத்ததும் அவருக்கு நெருக்கமானவங்களாக தான் கொடுத்தாரு. அதனால தடா பெரியசாமி கட்சியை விட்டே வெளியில போனான். ரைட்டுங்களா? விளவங்கோடில் விஜயதரணிக்கு வாய்ப்பே இல்லை. எம்பி சீட்டு தான் கொடுக்கல, எம்எல்ஏ சீட்டாவது கொடுப்பாங்கன்னா அதுவும் இல்லாத போ. இதுதான் கேசவ விநாயகம். கேசவ விநாயகம் தான் நம்பர் 1 அந்த இதில். இப்போ அவரை மகாராஷ்டிராவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. என்ன அலிகேஷன்னா இந்த அலிகேஷன், பண விஷயத்துல கையாடல் பண்ணாருன்னு. அவருக்குரிய பினாமிகள் சில பேர் வச்சிருக்காரு. அவங்க கிட்ட தான் ஒருத்தரோட வீடு வந்து கிரீன்வேஸ் ரோட்லயே இருக்கு. அங்கதான் வந்து டீலிங்கு. இது வந்து நிறைய காசு கொட்டுற கட்சி சார் இது. சரிங்களா? எல்லாரும் காசு கொடுப்பாங்க. அது கேஷாக இருந்தாலும் செக்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி தான் வந்து பவர்ஃபுல். அவர் தான் வந்து எல்லாத்தையுமே கொடுக்கணும். அதுதான் அவருடைய ரோல். ஸோ அந்த கேசவ விநாயகம் இப்போ இதுவாகிறார். இப்போது அமர் பிரசாத் ரெட்டிக்கும் அண்ணாமலைக்கு இடையில தகராறு ஓடுதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அமர் பிரசாத் ரெட்டி வந்து கேசவ விநாயகம் ஆள். கேசவ விநாயகம் தான் அங்கே டாமினன்ட். ஸோ அங்கே வந்து நடக்கக்கூடிய கரப்ஷன் தான் பெரிய கரப்ஷன். அங்கே நடக்கிற செக்ஸ் ஸ்கேண்டல் தான் பெரிய செக்ஸ் ஸ்கேண்டல். கேடி ராகவன்லாம் ஒன்றுமே கிடையாது. அதை விட தாண்டி, அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு அந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் the வீடியோலாம் என்கிட்ட சொன்னாங்க. படம் கேட்டிருக்கேன், படமே வந்துடும் இன்னும் கொஞ்ச நாள். கேசவ விநாயகம் வீடியோ வந்து கர்நாடகா வீடியோ ரிலீஸ் ஆன மாதிரி ஒரு ரிலீஸ் வந்து இங்கே வரும். இப்போ அவர் மகாராஷ்டிராவுக்கு போகிறதுக்கு சொல்லிட்டாங்க, அவர் போக போகிறார். ஸோ கேசவ விநாயகம் தான் நம்பர் 1 கிங்பின்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.